என்ன உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கா? கடன் தொல்லை இருக்கா? கண்ணை மூடி இது பண்ணுறதுக்குள்ளே அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கா? தற்கொலை பண்ணிக்கணும்னு போல தோணுதா? என்ன அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான்லாம் எத்தனை தடவைங்க தற்கொலை பண்ணுறது? அந்த மாதிரி எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கவே கூடாது. சாகிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது அப்படின்னா வாழ்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு அந்த தைரியம் இல்லை? உங்களுக்கு சாகணும்னு தோன்றப்ப பக்கத்தில் உங்கள் ஊரில் வந்து ஹோம் இருக்கும் தெரியுங்களா? அந்த அனாதை ஆசிரமம்லாம் இருக்கும். அங்கே ஒரு நாள் போய் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, ஏன் கண் இல்லாத குழந்தைங்க கூட அவங்கெல்லாம் கூட அவங்க வாழ்க்கையை அவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அவங்களுக்குலாம் இருக்கிறது ஒரு குறையாவே அவங்களுக்கு தெரியாது. அவங்களே எதிர்நீச்சல் போட்டு அவங்க லைஃப்பை ரன் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு நாள் அவங்க கூட இருந்து அவங்க வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கணுன்ற அந்த எண்ணம் எப்போவுமே வராது. தைரியமாக இருக்கணும். செத்து போனால் எதையுமே சாதிக்க முடியாதுங்க. உயிரோடு இருந்தால் மட்டும்தான் எதையுமே சாதிக்க முடியும். உங்களால் முடியாத எல்லா விஷயத்தையுமே நீங்கள் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். அதனால் எப்போவுமே தற்கொலை பண்ணிக்கணுன்ற ஒரு இது வரவே கூடாது.